வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25/07/2024 dear பார்க்க போகிற ஒரு மணி ஷோ. இந்த ஒரு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வந்தது, நம்ம கொடுத்த நம்பரு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகிருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் வந்து நமக்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி வந்து 891 908. சரிங்களா, ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு. சரிங்களா, செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 199 34. சரிங்களா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 916. ஓகே, இதில் வந்து நம்ம கொடுத்ததில் வந்து மூணாம் நம்பர், நம்ம வந்து நாலாம் நம்பர் ரொம்ப சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு வரும்னு எதிர்பார்த்தோம். நாலாம் நம்பர் வந்துருந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வரும். ஏன்னா 2 4ங்கிற 2 நம்பர் எதிர்பார்த்தோம். நம்ம உங்களுக்கு போர்டு கட்டும் போது என்ன சொன்னால் கண்டிப்பாக 2 அல்லது 4ங்கிற நம்பர் நீங்கள் போர்டு கட்டலாம், கட்டாயமாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி தான் நம்ம சொன்னோம். 8க்கு 2, 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 6 மணி ஷோவில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாதுன்னு சொன்னால் அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக மூணாம் நம்பர் ஆடுவாங்கன்னு சொன்னால் மூணாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருந்தது, வேறு எதுவும் மாறி வராது. மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு நம்ம என்ன கொடுத்தோம்னா 2 நம்பர் கொடுத்தோம் சி போர்டில். என்ன கொடுத்தோம், இங்கே 4ஆம் நம்பர் கொடுத்தோமா, இந்த சி போர்டில் என்ன கொடுத்தோம், மறுபடியும் 2ஆம் நம்பர், மறுபடியும் 3ஆம் நம்பர் கொடுத்தோம். சி போர்டில் நம்ம என்ன கொடுத்தோம், இங்கே வந்து 2 4ன்னு கொடுத்தோம். அதே மாதிரி இங்கே 2 3ன்னு கொடுத்தோம். சரிங்களா, இப்படி தாங்க மேட்ச் ஆக போகுதுன்னு சொன்னால் ரெண்டுமே வந்து நமக்கு சி போர்டில் 4 3ங்கிற 2 நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. நம்ம இதைத்தான் சொன்னோம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், போய் பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் அப்படி தான் கொடுத்தோம். சூப்பராக வந்து வின்னிங் வந்துருந்துச்சு. அதே அந்த சேம் நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம், அது மாதிரி தான் ஆடுறாங்க. சரிங்களா, ஓகே. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு நாளைக்கு ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 891, அதே மாதிரி 98. இதில் வந்து எல்லாமே பெரிய நம்பர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 199 34, அதே மாதிரி 916 23. அப்போ நாளைக்கு 9 நம்பர் பேஸை வச்சு நாளைக்கான ஆட்டம் ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு 9 நம்பருக்கான ஆட்டமும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்க போது 9 நம்பர் தான் வைப்பாங்க, வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர் கொடுத்துருக்கோம், அது உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். சி போர்டு உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளை கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பர் நம்ம அப்படியும் இந்த ட்ராவில் வருதோ இல்லையா, அடுத்த ட்ராவில் கண்டிப்பாக 1ஆம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி 9 நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குல்ல இருக்க மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9 நம்பர் வரும். அதே சேம் டைம் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம சி போர்டில் கொடுக்குறோம், அதுவும் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதா அப்படின்னு. இதில் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொடுக்குறோம். ஏன் 4ஆம் நம்பர் வருது அப்படின்னா 6க்கு 4ங்கிற நம்பர் கொஞ்சம் எவர் கிரீன் நம்பர், கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பரும் கூட. சரிங்களா, எப்போயுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகிரும், இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அது மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா, உங்களுக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஏ போர்டு 4 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோமா, அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் வரும். ஏங்க 3ஆம் நம்பர் வரும் அப்படின்னா 6க்கு 3 6க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவலில் மறுபடியும் மேட்ச் ஆகுதுன்னா மறுபடியும் 3ஆம் நம்பருக்கான ஆட்டம் மறுபடியும் இந்த ரிட்டன் கொடுப்பாங்க. கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 3ஆம் நம்பரும் திரும்ப இந்த ஆட்டத்தில் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எது 3ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவலில் மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏ போர்டு 4 அல்லது 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம் இல்லையா? அதே சேம் டைம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் என்ன கொடுத்துருக்காங்க, 2 அல்லது அதாவது வந்து ஃபஸ்ட்டு 9, அதுக்கப்புறம் 3, அதுக்கப்புறம் வந்து 2ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ வந்து நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்க, 932 அப்படிங்கிற மாதிரி சேம் டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் நினைக்கிறோம், இதே வந்து நாளைக்கு பி போர்டில் வந்து நமக்கு 6ஆம் நம்பரை ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா 6ஆம் நம்பர் வந்து நாளைக்கு அங்கே வந்தால் தான் நமக்கு மறுபடியும் நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கணக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் காமிக்குது. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் நாளைக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் அதாவது மேக்ஸிமம் வந்து 2ஆம் நம்பர் வந்தால் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ரெண்டாம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் எப்படியுமே மேட்ச் ஆகும் இல்லையா? இது எப்போயுமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இல்லையா? 7க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 2க்கு 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் இல்லையா? அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம், மாற்றி கொடுக்குறோமா? இல்லை. சரிங்க, அந்த மாதிரி வருது பாருங்கள். இப்போ 9க்கு 6ன்னு வந்துருக்கு பார்த்தீங்களா? 9க்கு 6 அப்படிங்கிற கணக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா 9க்கு 1 தான் கணக்கு. 9க்கு 1, 1க்கு 9, அதே மாதிரி 1க்கு 4, 4க்கு 1. இதே சேம் நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. மாற்றி கொடுத்தாங்களா? இல்லை. இங்கே மேலே கொடுத்துருக்காங்களா 1க்கு 9, 1க்கு 9, அதே அந்த மேலே 1க்கு 9, 1க்கு 9, 1க்கு 9, அவ்வளோதான். இதுதான் வந்து பேசிக்காக வரக்கூடிய நம்பரு. இதைத்தான் நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய தான் நமக்கு கணக்கில் வருது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? 6ஆம் நம்பரும் அதே தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரும், அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் இங்கே மேட்ச் ஆகுது பாருங்கள். ஏன்னா 1க்கு 3ங்கிற நம்பர் நம்ம அடிக்கடி கொடுத்துட்ருக்கோம். 1ஆம் நம்பர் வந்தால் 3ஆம் நம்பர் பேசிக்காக வந்துருங்க, நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு கொடுக்குறோம். அதே சமயம் தான் 6ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அதாவது 6ஆம் நம்பருக்கும் நம்ம 3ஆம் நம்பர் கொடுக்குறோம். 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் கொடுத்தா என்ன காரணம்னா 1க்கு 3 தான் கணக்கு. 1க்கு 3 கணக்கு வைக்கும்போது நமக்கு 6க்கு 3ங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6க்கு 3ங்கிற இந்த நம்பர் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சம் டைம் வந்து நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படி வருதுன்னா 5க்கு 2க்கு 5. ஏன்னா 2க்கு 0 நிறைய வாங்கி வந்துருக்கு. அதை கணக்கு பண்ணி 5ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 5ஆம் நம்பர் மேபி இருந்தால் எடுத்துங்க. நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 6ஆம் நம்பர் தான் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு தான் பி போர்டில். யாருக்காச்சும் பி போர்டு வருது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 6ஆம் நம்பர் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சி பி போர்டில் எனக்கு ரொம்ப 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ஆல் போர்டில் கூட நீங்கள் பி போர்டு 6ஆம் நம்பர் போர்டு ட்ரை பண்ணலாம். அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. சரிங்களா? 6ஆம் நம்பர் மறுபடியும் நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். சரிங்களா? அது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம 46 35 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அதே சேம் டைம் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பருக்கான சான்ஸு. ஏன் 7ஆம் நம்பர் வருதுன்னா 3க்கு 7 தான் கொஞ்சம் எவர் கிரீன் நம்பர், அதில் நல்லாவே தெரியும். 3ஆம் நம்பர் வந்து அங்கே மேக்ஸிமம் வந்து 7ஆம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 7ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா நாளைக்கு எனக்கு என்னமோ 67ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 467ங்கிற இந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு மேப்மி கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 357 அப்படிங்கிற நம்பரும் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 457ங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். மேட்ச் ஆகும் பட்சத்தில் எடுத்துங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான ஃபேஸ் இதில் கொஞ்சம் இருக்குது. ஏன் 8ஆம் நம்பர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3க்கு 8ங்கிறது கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கம்மி. இது இப்போ வந்து வர வர வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக 3க்கு 8 தான் அதிகமாக ஆடுறாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்து சார்ட்டை எடுத்து பாருங்கள். Dear சார்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ஆடிட்டே இருக்காங்க. 6க்கு 3, அதாவது 3க்கு 8, 8க்கு 3 இந்த பவர்லாம் இருந்தாலும் நமக்கு டேரெக்டாக அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அந்த நம்பர் நம்ம திரும்ப திரும்ப கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம என்னங்க எதிர்பார்க்குறோம்? ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 4ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன் 4ஆம் நம்பர் டவுட்னா, உங்களுக்கு 6ஆம் நம்பர் வந்தாலும் 6ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பர் செட் ஆகும், ஒன்று பாயிண்ட் ஆஃப் வியூ. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பர் செட் ஆகும். இப்போ 2 நம்பருக்கும் அதிகபட்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். அப்போ 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா, 6ஆம் நம்பர் எப்படி வருதுன்னா 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் செட் ஆகும். அப்போ 6ஆம் நம்பருக்கான ஃபோர்ஸ் இருக்குது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி தான் இன்னொரு நம்பர் 7ஆம் நம்பர் கொடுக்குறோம். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா 2க்கு 7, 3க்கு 7 அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த 2க்கு 7, 3க்கு 7ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எக்ஸாக்டாக ஒரு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இதுக்கு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதாவது 46 73 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். இந்த மாதிரி தான் வரணும் அடுத்த ட்ராவே அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 மணிக்கு சி போர்டில் 4 நம்பரும், அதே மாதிரி சி போர்டில் வந்து 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு கொடுத்தோம். அது வந்துருந்துச்சு. 8 வந்து 6 மணி ரிசல்ட்டு, இது 8 மணி ரிசல்ட்டு செம்மையாக வந்துருந்துச்சு. சூப்பராக ஒரு வின்னிங்கு. அதே சேம் டைம் நமக்கு நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் மிஷின் சார்ட்டே ரெஃபர் பண்ணி ஆடும்போது இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டான வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.